நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan natural agro YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம இயற்கை விவசாயம் செய்கிற வயலில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மண் வளமாக இருக்கிறதுங்கிறதுக்கு இதுதான் சான்றுங்க. மண்புழு பாருங்கள், அப்படியே எப்படி எந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியும். அதான் பாருங்க, அப்படியே வயலிருந்து மேலேயே அப்படியே எப்படி போகுது பாருங்க. இதுதாங்க எல்லா இடத்துலையும் அந்த மழை பெஞ்சிருக்கிறனால அந்த மண்புழு மேலே வருதுங்க இன்னைக்கு.
ஆறி போயிரு அவளுக்கு ஊத்து மலார்னு.
அதான் பாருங்க, அப்படியே மேலே வந்துட்டுருக்கு. இதுதான் இதனுடைய சிறப்புங்க. அதான் பாருங்க, மண் எந்த அளவுக்கு பொது பொதுப்போட இருக்குன்னு பாருங்க. இதுதாங்க இன்னைக்கு நம்ம அறுவடை நடந்துகிட்ருக்கு. பீர்க்கங்காய் அறுவடை செஞ்சிட்ருக்குறோங்க. இதுதாங்க இதனுடைய சிறப்பு. இதனுடைய காயினுடைய சுவையே வேறேங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவு உற்பத்தி பண்ணி கொடுப்போம். எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ்வோங்க. ஏன்னா நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், அதுதான் முக்கியங்க. அதனால் எல்லாருமே பாரம்பரிய உணவுக்கு வரணும். இயற்கை முறையில் விளைந்த உணவுகளை சாப்பிடணும், காய்கறிகள் சாப்பிடணும். அப்பொழுது தான் நம்மளுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். அதனால் அனைவருமே இயற்கை விவசாயத்தை நோக்கி வாருங்கள், வரவேற்கிறோம். நம் தேகம் காப்போம், நம் தேசம் காப்போங்க. இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்போம், நம் மண் வளத்தை பாதுகாப்போம், இயற்கை வளங்களை மீட்டெடுப்போங்க.